Shriram Ram रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यम् राम नाम वरानने राम नाम वरानने।
தெலுங்கானா பிரிச்ச உடனே தெலுங்கானாவோட கேபிட்டல். ரொம்ப சின்ன ஏரியா உள்ள இடம் தான் ஆந்திரா கேபிட்டல். இப்போ இது வந்து கிருஷ்ணா நதி அமராவதினு சொல்லுவா. பெருமாளோட ஸ்தல வரலாறு பார்த்தீங்கன்னா அது மேல தெரியுது பார்த்தீங்களா லிங்கம், இந்த மாதிரி தான். அது ஆர்ச்சுக்கு மேல பெருமாள் உள்ள சிவன் வந்து இந்த மாதிரி தான் இருப்பார். ஏன் இந்த மாதிரி என்ன ஐதீகம்னா, உங்களுக்கு எல்லாமே நரசிம்ம அவதாரம் தெரியும். இரண்யகசிபு வதம் பண்றதுக்கோசரம் அந்த அவதாரம். அவன் எப்படி வந்து வரம்லாம் வாங்கிட்டு ரொம்ப பிரகலாதனை கஷ்டப்படுத்தி வந்த மாதிரி தாராசுரன் தெரியும்ல, அவரை வதம் பண்ணும்போது கார்த்திகேயனா முருகர் வந்து வதம் பண்ணும்போது எவ்வளவு வாட்டி வதம் பண்ணாலும் அவரோட உடம்பு வந்து திருப்பி சேர்ந்துன்னே இருக்கு, உயிரே போல அவரை வதமே பண்ண முடியல. விஷ்ணு இதை பார்த்துட்டு அவர் ஏன்னா சிவனை நோக்கி வந்து வரம் எடுத்து அமிர்தலிங்கம் சொல்லிட்டு சிவன் கிட்டேருந்தே வாங்கி தன்னோட தொண்டையில அதை வந்து வச்சிடவே, அமிர்தம் இருந்தா கண்டிப்பா யாருக்குமே வந்து சாகா வரம் மாதிரி தான் அது. அதனால அவரை வந்து சாகடிக்கவே முடியலன்னு விஷ்ணு சொல்லவே அந்த லிங்கத்தை உடைக்கணும்னு சொல்லி முருகர் கிட்ட சொல்றார், கந்தன் கிட்ட சொல்றார். சோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த லிங்கத்தை தான் வந்து வதம் பண்றா. அந்த லிங்கம் வந்து 5 இதுவா விழுறது, 5 பாகமா விழுறது. 5 பாகத்துல முதல் பாகம் தான் Amaravathi, அமரேஸ்வரர் சொல்லு. இது வந்து அந்த 5 பாகத்துக்கு பேர் வந்து பஞ்ச அராம கஷேத்திரம் சொல்லி இருக்கும். ஆந்திரால தான் இருக்காது. அதுல முதல்ல இப்போ சக்தி பீடம் மாதிரி இது வந்து 5 பஞ்ச அராம கஷேத்திரம். அது தனி டூர் அந்த சைடு ஃபுல்லா போகும். இதுல இந்த பக்கம் வரதுனால ஃபர்ஸ்ட் வந்து Amaravathi அமர ராமேஸ்வரர் சேவிக்கிறோம். நான் அது கிருஷ்ணா நதி கரையிலே இருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம எல்லாத்துலயும் லிங்கம் எல்லாம் பார்த்திருப்போம், ஒரு சின்னதா ஒரு ஸ்மூத்தான இதுல இருப்பார். இது வந்து எல்லாமே அந்த இதுல இருந்ததுனால மார்பிள் மாதிரி இவர் வந்து வளர்ந்துட்டே இருக்கிறதா ஐதீகம். அதுக்கு மேல வந்து ஒரு இது மாதிரி அடிச்சு அவரை கொஞ்சம் நிறுத்துற மாதிரி தொட்டு பார்த்தீங்கனாலே அந்த திருமஞ்சனம் எல்லாமே மேலே போய் நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர்லாம் பண்ற மாதிரி சைட்ல மேலே ஏறி தான் போய் பண்ணுவா. ஒரு 12 ஃபீட் வந்து லிங்கம் இதுவே. இந்த மாதிரி தான் எல்லாருமே இருப்பா. பாத்தீங்கன்னா மார்பிள் ஆன மாதிரி இருப்பேன், நம்ம ஊர்ல சேவிக்கிற மாதிரி லிங்கமா இருக்க மாட்டேன். ஸோ அமரேஸ்வரர், Amaravathi நதியும் சொல்லலாம், கிருஷ்ணா நதியும் சொல்லலாம். அதுதான் இப்போ உள்ள போய் சேவிச்சுட்டு பக்கத்துல விநாயகர், முருகர், பைரவர் எல்லாமே சன்னதி இருக்கு. சேவிச்சுட்டு நம்ம ரூமுக்கு வந்துடலாம்.
சிவபெருமான் கிருபை வேண்டும். சிவபெருமான் கிருபை வேண்டும். அவர் திருவருள் பெற வேண்டும். வேறென்ன வேண்டும்? சிவபெருமான் கிருபை வேண்டும். அவர் திருவருள் பெற வேண்டும். வேறென்ன வேண்டும்? சிவபெருமான் கிருபை வேண்டும். வேண்டும் வேண்டும். அவல பிற பொழிய வேண்டும். அதற்கு வித்தாம் அவமாயகல வேண்டும். வேறென வேண்டும்? சிவபெருமான் கிருபை வேண்டும். கம முதல் பகையும் குரங்கு மனமும் செத்து ராமதாசன் உய வேண்டும். வேறென வேண்டும்? சிவபெருமான் கிருபை வேண்டும். அவர் திருவருள் பெற வேண்டும். வேறென வேண்டும்? சிவபெருமான் கிருபை வேண்டும். வேண்டும் வேண்டும். எப்படி பாடினாரோ, எப்படி பாடினாரோ அடியார், அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே. எப்படி பாடினாரோ அடியார், அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே. எப்படி பாடினாரும்?
அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும், அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும் அருமணி வாசகரும் பொருளுணர்ந்தே உன்னையே, அருமணி வாசகரும் பொருளுணர்ந்து உன்னையே எப்படி பாடினரும். குருமணி சங்கரரும் அருமைதாயுமானாரும், குருமணி சங்கரரும் அருமைதாயுமானாரும், அருணகிரிநாதரும் அருள்ஜோதி வள்ளலும், அருணகிரிநாதரும் அருள்ஜோதி வள்ளலும் கருணை கடல் பெருகி காதலினால் உருகி, கருணை கடல் பெருகி காதலினால் உருகி தனி தமிழ் சொல்லினால் இனிதுணை அனுதினம், தனி தமிழ் சொல்லினால் இனிதுணை அனுதினம் எப்படி பாடினாரும் அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே எப்படி பாடினாரோ பாடினாரோ பாடினாரோ.
सारसमुखि सकल भाग्यदे सारसमुखि सकल भाग्यदे श्रीचामुण्डेश्वरी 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 सारसमुखि सकल भाग्यदे। मारजनक सोदरी ಮಾರಜನಕ ಸೋದರಿ, ಮಾರಜನಕ ಸೋದರಿ, ಮಾರಜನಕ ಸೋದರಿ, ಮಾರಜನಕ ಸೋದರಿ, ಮಾರಜನಕ ಸೋದರಿ, ಮಹಿಷಾಸುರ ಮರ್ದನಿ, ಮಾರಜನಕ ಸೋದರಿ, ಮಹಿಷಾಸುರ ಮರ್ದನಿ, ಸರಸಮುಖಿ ಸಕಲ ಭಾಗ್ಯದೆ ಶ್ರೀ ಚಾಮುಂಡೇಶ್ವರಿ. ಅಸಿತವದನೆ ಆರ್ದ್ರಹೃದಯೇ, ಅಸಿತವದನೆ ಆರ್ದ್ರಹೃದಯೇ, ಹರಿಕೇಶ ನಿರತೆ ಸದಯೇ, ಹಸಿತವದನೆ ಆರ್ದ್ರಹೃದಯೇ, ಹರಿಕೇಶ ನಿರತೆ ಸದಯೇ, ರಸಿಕ ಜನ ಸಮ್ಮೋದ ರುಚಿರೇ, ರಸಿಕ ಜನ ಸಮೋದ ರುಚಿರೇ, ರಸಿಕ ಜನ ಸಮೋದ ರುಚಿರೇ, ರಸಿಕ ಜನ ಸಮೋದ ರುಚಿರೇ, ರಾಜೇಶ್ವರಿ ರಕ್ಷಿಸೌ, ರಸಿಕ ಜನ ಸಮೋದ ರುಚಿರೇ, ರಾಜೇಶ್ವರಿ ರಕ್ಷಿಸೌ, ಸರಸಮುಖಿ ಸಕಲ ಭಾಗ್ಯದೆ ಶ್ರೀ ಚಾಮುಂಡೇಶ್ವರಿ ಸರಸಮುಖಿ ಸಕಲ ಭಾಗ್ಯದೆ.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.